ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து வாக்குச்சாவடி மையங்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. முதலாவதாக கத்திரிமலை வாக்குச்சாவடி மையத்திற்கு இயந்திரங்கள் கொண்டு செல்லப்பட்டன. துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் இருநூற்று அறுபத்தி இரண்டு வாக்குச்சாவடி மையங்களுக்கும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொண்டு செல்லப்பட்டன.
முதற்கட்ட மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை தொடங்கும் நிலையில் தமிழகத்தில் வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பும் பணி தீவிரமடைந்துள்ளது. வேலூர் மாவட்டம் வாணியம்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து இருநூற்றி அறுபத்தி ஓரு வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் முன்னிலையில் விவிபேட், my உள்ளிட்ட உபகரணங்களும் அனுப்பி வைக்கப்பட்டன. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து முன்னூற்றி முப்பது மையங்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொண்டு செல்லப்பட்டன. துணை தேர்தல் நடத்தும் அலுவலர் தீபா முன்னிலையில் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் இயந்திரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. சேலம் மாவட்டம் ஓமலூரில் வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பும் பணி நடைபெற்றது. வாக்காளர் பட்டியல், தேர்தல் விவரக்குறிப்பேடு, மைக், மைகள், ஊசி, நூல்கள், சீல் வைக்கும் அரக்கு உட்பட அறுபதுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய தேர்தல் ஆணைய பைகள் சம்பந்தப்பட்ட மையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் அமைக்கப்பட்டுள்ள முன்னூற்றி பதினோரு வாக்குப்பதிவு மையங்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. வாக்குப்பதிவு மையங்களில் சிசிடிவி கேமரா, வெயிலிலிருந்து தற்காக்க ஷாமியானா பந்தல், தண்ணீர் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
முதற்கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை தொடங்கும் நிலையில் வாக்குச்சாவடிகளுக்கு இவிஎம் இயந்திரங்களை அனுப்பும் பணி தமிழகத்தில் தீவிரமடைந்துள்ளது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் அமைக்கப்பட்டுள்ள இருநூற்றி எழுபத்தைந்து வாக்குச்சாவடி மையங்களுக்கும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பப்பட்டன. கட்டுப்பாட்டு இயந்திரம், மை, பேனா, சீல் வைக்கும் அரக்கு உள்ளிட்ட முப்பத்துக்கும் மேற்பட்ட பொருட்களுடன் லாரிகள் மூலம் சம்பந்தப்பட்ட மையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டன. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஒன்பது வாக்குச்சாவடி மையங்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. கண்ட்ரோல் யூனிட், விவிபேட் மற்றும் தேர்தலுக்கு தேவையான நூற்றி இருபத்தோரு வகையான பொருட்கள் அடங்கிய சாக்கு பைகள் சம்பந்தப்பட்ட மைகள் மையங்களுக்கு எடுத்து செல்லப்பட்டன. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் அமைக்கப்பட்டுள்ள ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி எட்டு வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. கிருஷ்ணகிரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு அனுப்பப்பட்டன. இதனை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் சரயு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உதகையில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. இதேபோல் குன்னூர், கூடலூர், மேட்டுப்பாளையம், அவிநாசி, பவானி ஆகிய இடங்களுக்கும் இவிஎம் இயந்திரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் அமைக்கப்பட்டுள்ள தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொண்டு செல்லும் பணி நடைபெற்றது. தேர்தல் நடத்தும் அதிகாரி குலோத்துங்கல் முன்னிலையில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்குச்சாவடிகளுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இன்று மாலைக்குள் வாக்குச்சாவடிகளுக்கு இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஏழு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பப்பட உள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.